அண்ணா என்ன கொஞ்சம் விரைவு படுத்துங்க ஓகே டைம் ஸ்டார்ட் நவ் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தொற்றுத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆனாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வளசை கே ஆர் ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சுந்தரவாண்டி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்

கொந்தகை குமாரின் ஏகே குட்டை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா இதற்கு அடுத்தபடியாக சீனிமடை ஸ்ரீ மருதுரை ஐயன்ஆர் டிரான்ஸ்போர்ட் ரவி காலை இந்த காலை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வறட்சியூர் மதி நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இதற்கு அடுத்தபடியாக சீனிமடை ஸ்ரீ மருதுரை என்ஆர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ரவி காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் சீட்டி அடைகள் கைது வீரர்கள் உற்சாகப்பட்டு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் துடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கிருங்கா கோட்டம் அண்ணதா எங்க ஊரு ஜே கே ஆர்மி பிரதர்ஸ் ஆசியோடு ஆடுது வாரு திரு தெரு அத கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பொன்னாலே போட்டி போல ஆரம்பப்படுகின்றார் நிற்கும் மக்கள் மத்தியிலே திமில் கொண்ட ஒற்றை காளையா ஏழை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார் பா பீட்டி அடியுங்க ஹை தட்டைங்க அல்வது யார் வெள்ள போவதியார் ஆலை நேரத்திலே கண்கொல்லா காட்டி மதிய வேலையிலே மன மகிழும் காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா அதுதான் வடமஞ்சு மஞ்சு விரட்டா ரசிப்பது மஞ்சு விரட்டு ஆவ ரசிப்பது ஜல்லி கட்டு இதை ஆட விட்டு ரசிப்பது தான் வட விரட்டு என ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டம் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் ஈடாகும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை அழைப்பு தலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை ஆவரங்காடு வேல்முருகன் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு கை விஜய் போவது யாரு இந்த கோட்டை மண்ணிலே வெள்ள போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார் சீட்டி அறியுங்க கை தட்டுங்க வெல்வது யார் வெள்ள போவது யார் வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே வீசும் காற்றில் உன் மேனி அச செய்ய சென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை விண் தொடர நினைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரல மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி ஊச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் நிமிளுக்கு திமி நாந்தான் என்று ஆடுகின்ற காளையா காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வளசை கே ஆர் ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரி முத்த மகாலட்சுமி அவரது மான் குட்டி காலை அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ரவிச்சந்திரன் சுந்தரமூர்த்தி ஏ ஒன் மட்டும் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்களா காலையா சிறப்பு மிக்க ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா இந்த வடமஞ்சி வீர நிகழ்ச்சியினை இந்த வடமஞ்சி வருடம் நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கட்டி குளம் அமர் பிரதர் மற்றும் ஆவரங்காடு அக்னி பிரதர்சவர்களுக்கும் ஆவரங்காடு வேல்முருகன் பிரதர் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக முன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா இந்த வடமஞ்சி வீர நிகழ்ச்சியினை அழைப்பு ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருக வருத கொண்டிருக்கின்ற வேதா டெவலப்மெண்ட் சுபி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பாலாஜி பிரபாகரன் அவர்களின் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் சிறப்பு மிக்க மிக்க வீரர்களா ஆற்றல் அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கற்றுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வெல்வதியா வெள்ள போவதியார் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திரவா மாறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தயவு செய்து உள்ள வந்து உக்காருங்க கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அதற்கு அடுத்தபடியாக மடப்புறம் பி எஸ் கே குழு வீரர்கள் மடப்புறம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு வீரர்கள் தயவு செய்து தங்களை தயார் நிலை வைத்துக் கொண்டு வாடி வாசலாம பிஎஸ்கே பத்திர காலியம்மன் செந்தில் முருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சீனியம்மாள் மகன் சண்முகத்தேவர் செய்கலத்தூர் சீனியம்மாள் மகன் சண்முகத்தேவர் சார்பாக நூத்தி ஒன்று அம்பலன் முத்துராமன் சார்பாக நூத்தி ஒன்று மடப்புரம் கேப்டன் தயவு செய்து கொஞ்சம் ரெடியா உள்ள வந்து உட்காருங்க நேரங்கள் நெருங்கிய விட்டன காலங்கள் கடந்து வெட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசுனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் கை தட்டுங்க விடா சத்தம் இல்லா ஆட்டம் வீறு குறைந்து மரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் சிறிதும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனின்

கடைசி பத்து நிமிடா லாஸ்ட் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன முடியும் என்பது மூளை முடியாது என்பது கோளை தனாம் வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை வெற்றி இல்லாவிற்கு எக்கணமும் எக்களமும் இல்லை இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும் வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும் ஏதில் வீரமும் வேறும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது நேரங்கள் நெருங்கி நாடு மாவீரர் கோபால் சேர்வை அவர்கள் தம புதல்வன் ஜல்லிக்கட்டின் நாயகன் வடமாட்டின் வால்புடி சாம்புவான் பட்டம் பெற்ற அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் இதற்கடுத்தபடியாக சீனிமடை ஸ்ரீ மருதுரை டிரான்ஸ்போர்ட்ஸ் ரவி காலை கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் அண்ணே கண்டுபட்டி அஞ்சு டைம் கூப்பிட்டேன் ஒரு ஆளை கூட காண அதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை வைகை பைனான்ஸ் சபரி லோகேஷ் வேங்கை பிரதர் சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காலை அஞ்சூர் நாடு மரப்புறம் பிஎஸ்கே பத்ரகாளி அம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்குள்ள நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசித் தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர்வலசை கே ஆர் ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சார்பாக மதுரை மாவட்டம் ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் ஒற்றை நோக்கோடு வளம் வீரர்கள் மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாட நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா அளவிழி நோட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு சாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு இலையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டி என ஒரே நோக்கத்தோடு நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஏலூர் நாடு கள்ளர் வலசை கே ஆர் ராஜாங்கம் நினைவாக சிவசாமி சார்பாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டே இருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வம் என தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புரண்டிப்பட்டி எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான காலையா சிறப்பு அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் அட்டமா

சீட்டி அடிங்க கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் ஊக்க மறந்தும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா அதுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீற்றி அடியுங்கள் கை தற்றுங்க ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கலந்து விட்டன வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விதிமுறையை பின்பற்றவில்லை என்றால் வீர தமிழர் உடமாடு பேரவை சார்பாக காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் இங்க வந்து எதுவுமே கேட்க கூடாது சொல்லியாச்சு நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா க உடல் வேணியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அரு வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்பா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடா கடைசி நான்கே நிமிடா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இரு நோட்டமா ஆட்டமா விரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமாயில்லை பார்ப்பா உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காலையை கட்டாயம் அடக்குவோம் என்கின்ற வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா தன் கையால் வா என்று கூப்பிடு ஒன்பது வீரர்களா இல்லை நான் உன்னை குத்தி விடுவேன் போ என்கின்ற ஒற்றை காலையா என பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடிங்க லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடா கடைசி மூன்றே நிமிடா ஓட்டினா என்னையா ஓட்டி காலையும் சிறந்த காளை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆனந்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகிற வரவேற்று பொன்னாடை போட்டி போலாரம் சொல்லப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வெளியே போய் எப்படி நேரம் உட்காந்துட்டாங்க தயவு செய்து உள்ள யாரும் உட்காராதிய நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி போல சொல்லப்படுகிறார்கள் காவல்துறை அன்பு அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடி போட்டி போல சொல்லப்படுகிறார்கள் பரிசு பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் காலையா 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 சிறப்பு மிக்க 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 வீரர்களா வீரர்களா ஆற்றல் அறிவு ஒரு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி கடைசி இரண்டு இரண்டு நிமிடம் நிமிடம் லாஸ்ட் டூ மினிட்ஸ் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான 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 காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அப்ப அடையாளத்தை பிடிச்சிருக்க கூடாது வீரர்கள் உங்களது அடையாளத்தை யாரால் பிடிச்சிருக்க கூடாது நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் ஓட்டினா ஓட்டி எங்க சீட்டியில் கைதட்டுங்கள் வீரர்களை அப்ப வாழ்வர்கள் கால காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அடியுங்க கை தட்டுங்க வீரர்களை உற்சாக உற்சாகப்படுத்துங்க காலையும் சிறந்த காலை வீர் மாட்ட விட்டுருங்க மாட்ட விட்டுருங்க போ சிறப்பான ஒரு சொற்று இருவரும் சிறப்பானவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல சீனி மடை ஸ்ரீ மருதுரை ஐயன் டிரான்ஸ்போர்ட்ஸ் ரவி காலை கொஞ்சம் பிரேந்து கொண்டு வாங்க இதற்கு அடுத்தபடியாக மானாமதுரை வை